முதற்கட்டமாக அசைலம் விசா கோரிய பலருக்கும் அசைலம் விசாக்களை வழங்குவதற்கான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. இது குறித்தான விஷயங்கள் கடந்த காலங்களில் அதிகமாக பரவலாக பேசப்பட்ட ஒரு விடயம். அதோட சேர்த்து பிரித்தானியாவில் ஆளை அடையாளப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு புதிய முறைமையை அறிவிக்க இருக்கிறது அரசாங்கம் அப்படின்றதும் மன்னருடைய உரையில இருந்த மிக முக்கியமான ஒரு விஷயம். இதையடுத்து பிரித்தானியாவில் சம்பள அதிகரிப்பு சம்பந்தமான பல ஏற்பாடுகள், பல எதிர்பார்ப்புகள் கடந்த காலங்களில் கடந்த ஆட்சியிலிருந்தே கேட்கப்பட்டு கொண்டு வந்தது. அதன் அடிப்படையில சம்பள அதிகரிப்பு சம்பந்தமான ஒரு தகவலையும் பிரித்தானிய அரசாங்கம் வெளியிடுறாங்க. நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நம்ம அண்டை வீட்டுக்காரர்கள், நம்ம குழந்தைகள் மீதான ஒரு அக்கறை கரிசனை நமக்கு இருக்கணும். அது இல்லாத போது நமது சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான சரியான தெளிவுகள், ஆயத்தங்கள் இல்லாத போது அது எந்த அளவிலான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும், எப்படியான ஒரு கன்சீக்வன்ஸுக்கு இட்டு செல்லும் அப்படின்ற சம்பந்தமான ஒரு விடயத்தையும் ஒரு சம்பவத்தையும் பற்றி இந்த வீடியோவில் பேச போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்களை பார்த்துட்டு வரீங்க, அதற்கு முதற்கண் நன்றிகள். நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட சேர்த்து இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணீங்க அப்படின்னா அது இன்னும் பலருக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்றதுக்கு உதவி செய்யும் அப்படின்றதையும் ஞாபகப்படுத்தி கொண்டு, பிரித்தானியாவை பொறுத்தவரையில தெற்கு லண்டன் பகுதியில ஒரு அதிர்ச்சிகரமான துக்ககரமான சம்பவம் நடந்திருக்கிறது. 11 வயதையான ஒரு சிறுமி உயிரிழந்திருக்கிறாங்க. இவங்க உயிரிழந்ததற்கு முக்கியமான காரணமாக இருப்பது என்ன அப்படின்னா, அண்டை வீட்டில் நடந்த ஒரு சட்டவிரோதமான செயற்பாடு. சட்டவிரோதமான செயற்பாடு அப்படின்னும் போது பெட் பக்ஸ் அப்படின்றது வந்து ரொம்பவே ஒரு காமன் ப்ராப்ளமாக இந்த ஏரியாவில் இருந்து வந்திருக்கு. இந்த அபார்ட்மெண்ட்ல குடியிருந்த 34 வயதான ஜஸ்மின் அக்தார் அப்படின்றவங்க எல்லா வகையிலான இந்த பெஸ்ட் கண்ட்ரோலையும் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. நிறைய நிறுவனங்களோட பேசி நிறைய நிறுவனங்கள் வந்து இவங்களுடைய வீட்டில் இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் செய்திருக்காங்க. பூச்சிகளை அழிக்கிறது, கிருமி நாசினிகளை கொண்ட பலவிதமான பெஸ்ட் கண்ட்ரோலை வந்து இவங்க செய்திருக்காங்க. இருந்தாலும் இதுல இவங்களுக்கு சரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரிசல்ட் அப்படின்றத விட இவர்களுக்கு நாளுக்கு நாள் இந்த பெஸ்டால இருக்கிற பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டே போயிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இதன் காரணமாக இவங்க கூகுள்ல போய் ஒரு விஷயத்தை சர்ச் பண்றாங்க. இந்த பெஸ்ட் கண்ட்ரோலிங் அப்படின்ற விஷயத்தை நம்ம வீட்டுல நாமளே செய்யறது எப்படி அப்படின்ற ஒரு தேடுதல்ல இவங்க ஈடுபடுறாங்க. இந்த தேடுதலை தொடர்ந்து ஒரு கெமிக்கல் மூலமாக இந்த பெஸ்ட்டை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற அடிப்படையில இத்தாலியில இருந்து சட்டவிரோதமான முறையில ஒரு புதிய கிருமிநாசினியை இவங்க யூகேக்குள்ள இம்போர்ட் பண்றாங்க. தடை செய்யப்பட்ட அந்த குறிப்பிட்ட கிருமிநாசினி அப்படின்றது ஆபத்தான ஒரு வகையான கிருமிநாசினி அப்படின்றதையும் தாண்டி இது மிக கவனமாக கையாளப்பட வேண்டிய ஒரு கிருமிநாசினி அப்படின்றதுனால இவங்க குறிப்பிட்ட நாளன்று அதிகமான கலவையாக இந்த கிருமிநாசினியை கலந்து இவங்களோட வீட்டுல வச்சுட்டு போயிருக்காங்க. இவங்க வெளியே போய் 24 மணித்தியாலத்துக்கு பிறகுதான் இவங்க வீட்டுக்குள்ள வரலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு இருக்கு. இது இப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டுல இருந்த 11 வயதான ஃபாத்திஹா சப்ரீன் அப்படின்ற சிறுமி அன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக காலையில 4 மணிக்கு எழும்பி இருக்காங்க. இவங்க எழும்பி இவங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளில் ஈடுபட்டுட்டு இவங்களுடைய ஜன்னலை திறந்த போது அந்த ஜன்னல்ல சிறிது சிறிதாக வெளியேறிய இந்த நச்சு வாயு அந்த வீட்டுக்குள்ள போய் இந்த 11 வயது சிறுமி அடுத்த நாள் மாலை 4 மணி அளவுல, அதுவும் பிறந்த நாள் அன்று உயிரிழந்த ஒரு அதிர்ச்சிகரமான துக்ககரமான சம்பவம் லண்டன்ல பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில கைது செய்யப்பட்ட அந்த பக்கத்து வீட்டு பெண்மணிக்கு 2 வருட தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த 2 வருடமும் இவங்க சிறைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களுடைய நடத்தையை பார்க்கும்போது இவங்க வந்து கொலை செய்ய வேண்டிய நோக்கத்துல இதை செய்யலை அப்படின்றதுனால ஒரு தண்ட பணத்தோட சட்டவிரோதமான முறையில ஒரு பொருளை வெளிநாட்டில இருந்து இறக்குமதி செய்ததற்கான ஒரு தண்டனையோட இது அணுகப்பட்டிருக்கிறது. மறுபடியும் ஒரு தடவை இந்த தவறை இவங்க செய்வாங்களாக இருந்தா அல்லது இது சம்பந்தமான இதற்கு சார்பான இன்னும் ஒரு தவறை செய்வாங்களாக இருந்தா இந்த 2 வருட தண்டனையும் அவங்களுக்கு நிறைவேற்றப்படும் அப்படின்றதுதான் இந்த தீர்ப்பாக இருக்கிறது. இது உண்மையிலேயே மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம குழந்தைகள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பற்றிய ஒரு அவதானம் நமக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படின்றதும், அதே நேரத்துல தடை செய்யப்பட்ட மருந்து வகைகளாக இருந்தாலும் சில நேரங்களில் நம்மள பல பேர் இந்த ஜிபிக்கு போறதே கிடையாது. நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச மருந்துகளை கொடுக்கிற ஒரு வழமை இந்த நாட்டில் இருந்துட்டு இருக்கு. அது மிக தவறான ஒரு விஷயம் அப்படின்றதையும் இந்த சம்பவத்தின் மூலமாக உணரக்கூடியதாக இருக்கிறது. ஸோ சரியான பொறிமுறைப்படுத்தப்பட்ட சரியான முறையில நெறிப்படுத்தப்பட்ட விஷயங்களை மட்டும் சட்டப்பூர்வமாக செய்தோமாக இருந்தால் இப்படியான சிக்கல்கள் வருவதிலிருந்து நம்மளை நாம பாதுகாத்துக்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஞாபகப்படுத்தி கொண்டு, அசைலம் கோரிக்கையாளர்கள் பலர் டிடைனிங் சென்டர்ல யூகேல இருந்தாங்க. கிட்டத்தட்ட 90,000 பேர் வரையில இவங்களுடைய அப்ளிகேஷன் இப்போ பேக்லாக்ல இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து கியர் ஸ்டாமர் தலைமையிலான லேபர் கட்சி அறிவித்திருந்தாங்க. முதற்கட்டமாக இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால 100 நாள் வேலை திட்டத்துல இந்த 90,000 பேருடைய பேக்லாகும் கிளியர் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியையும் அவங்க தந்திருந்தாங்க. அதனுடைய முதற்கட்டமாக கிங் சார்ல்ஸினுடைய உரையிலையும் சொல்லப்பட்டதற்கு இணங்க முதற்கட்டமாக 60,000 பேரினுடைய அசைலம் விசாக்களை அங்கீகரிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து முதல் கட்டமாக 60,000 பேருக்கும் அவர்களுக்கான விசாவை உறுதி செய்வதற்கு பிரித்தானியா தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. கூடிய விரைவில் இந்த 90,000 பேருக்கான அசைலம் சம்பந்தமான தீர்ப்பும் வெளியாகும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக சிரியா, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளினுடைய அகதிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட போவதாகவும் மேலதிக தகவலாக வெளியிடப்படுகிறது. இந்த அசைலம் கொடுத்ததற்கு பிற்பாடு பிரித்தானியாவுக்குள்ள சட்டவிரோதமாக நுழைபவர்கள் சம்பந்தமான ஸ்ட்ரிக்டான புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. இது இன்னும் ஒரு புதிய நாட்டுக்கு நாடு கடத்துவது சம்பந்தமான செய்தியா அல்லது வேறு விதமான ஒரு எல்லை பாதுகாப்பு சம்பந்தமான செய்தியா அப்படின்றது குறித்தான சரியான தகவல்கள் இதுவரையில வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் இதற்கு இன்னும் ஒரு புதிய நாடு பரிந்துரை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிபிசியில செய்திகள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதே நேரம் பிரித்தானியாவுல பப்ளிக் செக்டர்ல வேலை செய்யறவங்களுக்கான சம்பள அதிகரிப்பு அப்படின்றது தொடர்ந்தும் பேசப்பட்ட, தொடர்ந்து விமர்சிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனை தொடர்ந்து முதற்கட்டமாக NHSல வேலை செய்யற ஸ்டாஃப், அந்த நர்ஸ்மார்கள், மற்ற மற்ற ஸ்டாஃப்கள் உள்ளடங்கலாக ஆசிரியர்களிடம் சம்பளத்தை 5 வீதத்தால் அதிகரிக்கிறதுக்கான ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட இருக்கிறது.
இந்த சம்பள அதிகரிப்பானது NHSல இருக்கிற வேலை பற்றாக்குறை, இப்போ NHS விட்டு வெளிநாடுகளுக்கு மைக்ரேட் ஆகிற ஸ்டாஃப்களை கட்டுப்படுத்துறதுக்கு மிக முக்கியமான ஒரு பங்காற்றும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இதன் முதற்கட்டமாக இந்த சம்பளம் அதிகரிக்கப்படும் போது டீச்சர்ஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வேலை செய்வாங்க. அடுத்த கட்டமாக டீச்சர்ஸை பொறுத்தவரையில இவங்களுக்கான ஒரு ஃபிளெக்சிபிள் ஒர்க்கிங் பிளானையும் அறிமுகப்படுத்தும் திட்டம் இருக்கு அப்படின்றதும் அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாக வெளிவந்திருக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில இதுவரையில ID card system அப்படின்றது சரியான முறையிலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். BRP card இருந்தாலும் கூட அதனை பயன்படுத்துவதற்கான சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. டிரைவிங் லைசன்ஸ் பெரும்பாலும் ஒரு ID கார்டாக பயன்படுத்தப்பட்டாலும் கூட டிரைவிங் லைசன்ஸ் இல்லாதவங்க எப்படியான அடையாள அட்டைகளை பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வி கடந்த காலங்களில் அதிகமாக பேசப்பட்டு வந்தது. இதற்கு முடிவு சொல்லும் விதமாக மன்னர் சார்ல்ஸினுடைய உரையில புதிய ஒரு ID card பிரித்தானியாவில் அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். அதன் முதற்கட்டமாக கியர் ஸ்டாமர் ஒரு முக்கியமான அறிவிப்பை மக்களுக்கு வெளியிடுறார். என்ன அப்படின்னா, புதிய முறையிலான ஒரு ஷேர் கோட் அடிப்படையிலான புதிய ID card system யூகேக்குள்ள வரப்போகுது. யூகேல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த ID card வழங்கப்படும். இந்த ID card மூலமாக உங்களை நீங்க ஒரு எம்ப்ளாயரிடமோ அல்லது ஒரு லேண்ட்லோர்டிடமோ இல்லை நீங்க எங்க போறீங்களோ அங்க உங்களை அடையாளப்படுத்துறதுக்கு இந்த ID card உதவும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. 2024 டிசம்பர் 31ஆம் தேதியோட BRP card expired ஆகுது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். BRP card expired ஆனதுக்கு பிறகு ஒரு ஆன்லைன் விசா சிஸ்டம் மூலம் உங்களை நீங்க பதிந்து வைத்துக் கொண்டா BRP card அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமலே நீங்க வெளிநாடுகளுக்கு போயிட்டு மறுபடியும் யூகேக்குள்ள வரலாம் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்து வந்திருக்கிறது. இப்போதிலிருந்தே பலரும் இந்த ஆன்லைன் வெரிஃபிகேஷன் சிஸ்டமுக்கு தங்களை பதிவு செய்து கொண்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கு பிறகு புதிய ID card மூலமாக உங்களுடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸை நீங்க வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படின்றதும் இதன் மூலமாக தெரிய வர ஒரு விஷயம். இது குறித்தான அறிவிப்புகள் எதிர்வரும் வாரங்களில் வெளிவரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த திகதிக்கு முன்னால நீங்க உங்களை இந்த அடையாள அட்டைக்காக ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க அறிவிக்க இருக்கிறாங்க. இதே நேரம் இந்த அடையாள அட்டை உங்களுடைய ஒரு ஓட்டர் ஐடியாகவும் பாவிக்கப்படக்கூடிய இந்தியாவினுடைய ஆதார் கார்டு போன்ற ஒரு சிஸ்டமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்களையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் புதிய தகவல்களோட புதிய செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.